ஆயிட்டாங்க மலந்தேன் எடுக்கிறதுக்கு. எதுக்காக சூட் போட்டிருக்கோன்னா, ஏன்னா சில டைம் வெட்டும் போது பூச்சி பூரா மண்டை மேலே எல்லாமே கொட்டி போயிருது. சூட்டை மேலே இருந்தால் கொட்டிடும். ஸோ பியூரான ஹனிக்கு எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வைல்டு ஹனி வந்து எல்லாமே கிடைக்கும். கேசவா, நீ தேன் ஊற்றுதுடா, அந்த மட்டை எடுத்து போடுங்கடா சோவையன். தேன் ஒழுகுது எங்க பாருடா, எவ்வளோ எடுத்துட்டுடா கேசவா. டே எதுக்குடா கேசவா நீ நான் தான் பந்தத்தை மட்டை அந்தாண்ட புடி அந்தாண்ட புடின்னு சொன்னேன் அவ்வளோ தூரம். ஏ புகையை போடுங்க.
எனக்கெல்லாம் என்ன புகையா?
கீழே இறக்கி விட்டு எடுங்கடா, போகணும் அந்த பக்கம்.
சரி, இறக்கணும் இறக்கணும். இரு, நான்
புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ,
இறக்கணும்.
நீ புடிச்சுக்கோ நீ புடிச்சுக்கோ.
சரி, கயிறு அவுத்து கை பிடிச்சிக்கிறாங்க.
ஸோ இது மாதிரி தாங்க பியூர் ஹனி வந்து நாங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம்.
சாமி ஆனா சரி, நீ போய் அவுத்து.
கேட்டுட்டு இருந்தேன்.
இல்லடா, மேலே தான் நான் சொன்னேன்ல, கவுரு மாட்டிக்கிச்சுன்னு சொன்னேன்ல.
புகை இது நான் இப்படி வரும் புகை. இது நீ
இங்கே பாரு, எல்லாம் உடஞ்சி போச்சு. நீ எதுக்குடா கேசோ சல்லை கரெக்டாக இதிலே போட்டுடா.
சல்லையான அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, அது வளைஞ்சிட்டு போனது கூட தெரியலண்ணா எனக்கெல்லாம். மேலே
நான் தான் மட்டை அந்தாண்ட புடி அந்தாண்ட புடின்னு அவ்வளோ தூரம் சொல்லிவிட்டேன். இல்லை பிரவீனு,
சொல்ல வளையுதுன்னா அதுல மிச்சம்
நான் தான் சொன்னேன் இழுத்து புடி இழுத்து புடி வெளியே புடின்னு கரெக்டாக மட்டையிலையும் மோத விட்டேன். இல்லை கூட்டோட நீட்டாக இருக்கேன்னு சரி பரவாயில்ல விடு.
கரெக்டாக உனக்கு இறக்கி கொடுத்துருப்பாங்க. நான் எங்க சரி எங்க நான் விட்டுச்சு?
கரெக்ட் நல்லா தேன் ஊற்றலை, தேன் கொஞ்சம் ஊற்றி போச்சு.
நான் இங்கே போய் நான் இதில் நிறைய பேர் இருக்குண்ணா.
ஆ
நான் இங்கே லைட் என்ன
ஆ இப்போ கடிச்சு பிடிச்சா எத்தனை? எப்ப? இப்பயா? இப்ப மறுபடியும் ஏறிட்டே இறங்கினப்பியா? நான் அப்படித்தான் எடுத்தாரு.
அது குண்டால போட்டு விட்டுறணும்.
ம், இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கணும்னா.
இதுதான் தேன்.
ஒரு கதையான கேரண்டி வரும்னா நீங்கள் கவலைப்பட்டுக்காதீங்க.
எடுத்து பண்ணு. இரு இரு, அப்படியே பண்ணு. அவ்வளோதான், இந்த லேயர் தான் நான் தேன். அப்படியே உடஞ்சது மட்டும் என்ன. இரு இரு, அறுத்து வரும். ஆமாம், பெருசு.